நம்ம தமிழ் நடிகர் நடிகைகள் தங்களுடைய திருமண வீடியோக்களை ஓடிடி தளங்களுக்கு விற்பனை செஞ்சுட்டு வராங்க. ரீசண்டா இந்தி நடிகைகள் திருமணத்தை ஒளிபரப்பும் உரிமையை ஓடிடி தளங்களுக்கு பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நம்மளோட நடிகை நயன்தாராவும் டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவங்களும் தங்களுடைய திருமண நிகழ்வை ஒரு ஓடிடிக்கு ரிலீஸ் ஆனதும் தங்களுடைய திருமண வீடியோக்களை ஓடிடிக்கு விற்பனை செஞ்சு அதுல இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பார்த்ததா நம்மளுடைய திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ரீசண்டா நடக்க இருக்கிற நடிகை சோபிதா துலிபாலா அவங்களோட திருமணமும் ஒரு ஓடிடிக்கு விற்பனை செஞ்சிருப்பதா நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம நடிகர் நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க. இவங்க நடிகர் நாக சைத்தன்யாவை டிசம்பர் நாலாம் தேதி திருமணம் செஞ்சுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண வீடியோவை ஓடிடில ரிலீஸ் பண்ணி ஐம்பது கோடி ரூபாய் பார்த்திருக்காங்கன்னு நம்மளுடைய சமூக வலைத்தளங்கள் சொல்லியிருக்காங்க.